இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகளுக்கு அவங்க படிக்கிறப்போ அன்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. தூக்கம் வந்துச்சுன்னா தட்டி கொடுத்து தூங்க வைப்பாங்க. சாப்பாடுறப்போ சாப்பிட முடியலன்னா எடுத்து சிந்தாமல் சிதறாமல் சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டீச்சர் வந்து எப்படி அன்பாக பண்பு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி சொல்லித் தர்றாங்களோ, அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் வந்து அவ்வளவு அழகாக நேர்த்தியாக சொல்லிக் கொடுத்தாங்க. சாந்தகுமார் சார் ஆகட்டும், சத்யநாராயண சார் ஆகட்டும், உமா வெங்கட் அந்த அம்மாவாகட்டும், சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அந்த அம்மாவாகட்டும், அப்புறம் கிரக பார்வத்தம் எடுத்த அமுதா மேடம் ஆகட்டும், அப்புறம் கர்ம வினைகள் பற்றி பாடம் எடுத்த அந்த அம்மா பேர் தெரியல அவங்களாகட்டும், இந்த முத்து விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவரும் ஆகட்டும், அப்புறம் முதல் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கங்கள் பற்றி அந்த நட்சத்திரம், கர்ணம், யோகம், ராசி, இந்த நாலு இதையெல்லாம் இந்த திதி இதையெல்லாம் எடுத்த இந்த சிம்மம்னு சொல்லி ஒரு பேர் வந்தது, அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. இவங்க எல்லாமே வந்து உண்மையிலேயே சிறப்பாக அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பாராட்டுப்படணும். அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நான் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் பேசுகிறப்பையும் ஒரே வார்த்தையை முன்னாடியும் பின்னாடியும் போடாமல் எல்லோரும் ஒரே மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அந்த 4:30 to 6 அப்படிங்கிற சமயத்தில் அந்த நேரத்தில் அந்த கிளாஸ் நடக்குது. படிக்கிற கேட்குற எனக்கே வந்து 2 டைம் 3 டைம் யூரின் வந்துடுத்து எஞ்சி போக வேண்டியதாக இருக்குது. இந்த ஆசிரியரில் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. உண்மையிலேயே அவங்கெல்லாம் வந்து உட்காந்த இடத்துல அப்படியே உட்காந்து கவனித்து அவ்வளோ நீட்டாக பாடம் எடுக்கிறாங்க. அதையே கண்காணிக்கிறதுக்கு இந்த கோச்சுகள் வந்து அந்தந்த ஏரியாவில் அவங்கவுங்க இருந்து இது கண்காணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் மிரண்டுட்டு கேட்டுட்டு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு, ஆச்சரியம். இந்த ஆசிரியர்களாகட்டும் கோச்சுகளாகட்டும் எல்லாமே வணங்க போற்றக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இவங்க எல்லாருமே அந்த பொது உடைமூர்த்தி சாருக்கு வந்து கிடைச்சது இவங்க கிஃப்ட்டு அவங்க கிஃப்ட்டான்னு சொல்லி ஆளுக்கு ஆளுக்கு போட்டியாக தான் இருக்குங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு அழகு. அந்த அழகை எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தையெல்லாம் வர்ணிக்கவே முடியாது. இதெல்லாம் வந்து உணர தான் முடியும். அந்த உணர்வு உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வந்து அதிகப்படுத்தி அதை படிக்க தான் தூண்டுச்சே தவிர கொஞ்சம் கூட குறைக்க வைக்கல. அந்த வகையில் வந்து நான் வந்து அந்த படித்த வகையில் ராசின்னு எனக்கு என்னன்னே தெரியாமல் இருந்த ராசி படித்தேன். நட்சத்திரங்கள் 27 அதை வரிசையாக சொல்ல தெரியும் இப்போது. அப்புறம் அந்த வரிசைகள் மட்டும் இல்லை, அது வந்து எந்த கிரகத்துடைய நட்சத்திரங்கள், அதுக்கு ஆண்டு திசை ஆண்டுகள் எவ்வளவு, அது எனக்கு இப்போது மனப்பாடம் ஆயிடுச்சு. அப்புறம் 27 யோகங்கள், அந்த யோகங்களை வந்து ஒரு 10 மட்டும்தான் எனக்கு இப்போ மனப்பாடமாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் அது மனப்பாடம் பண்ணணும். கர்ணங்கள் வந்து 11, அது தெரியுது. அப்புறம் திதிகள் 14, இது எல்லாம் வந்து இப்போ மனப்பாடமாக எனக்கு ஆயிடுச்சு. இன்னும் அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்றேன். அதுக்கு என்ன வாய்ப்புகள் எப்படி அமையுதுன்னு தெரியல. அது இறைவனுடைய செயல் தான். அது ஆசிரியருடைய, கோச்சுடைய, அந்த பொது உடைமை சார்த்து அந்த சாருடைய ஆசீர்வாதங்களே இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுவேன்.
அந்த வகையில் வந்து அந்த கோச்சுகளையும் ஆசிரியர்களையும் வந்து நான் வந்து உண்மையிலே பாராட்டுறேன். அந்த சிஸ்டத்தை கண்டுபிடிச்ச மிகப்பெரிய சிஸ்டம். அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு இத்தனை நாள் வந்து படித்ததில் ஒரு தடவை கூட பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த ஒரு மாதமாக படித்ததில் ஒரு தடவை கூட எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. மற்றவங்க எல்லாம் 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, 5 தடவை பேசுறவங்க இருக்கிறாங்க. எனக்கு ஒரு தடவை கூட கிடைக்கல. இருந்தாலும் அதை பற்றி நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு வந்து பேசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஆனாலும் பேச வேண்டிய இடத்துல பேசாமல் தவற விட்டாலும் அது நல்லதில்லை. கண்டிப்பாக அதை செய்யணும். வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக செய்வேன். ஆனால் படிக்கிறவங்க ஒருத்தர் 2 பேர் இருந்தால் பரவாயில்ல, 400 பேர் 500 பேர் படிக்கிறாங்க. அப்புறம் வாய்ப்புகள் குறைவாக தான் வரும். அதையும் நான் இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் புரிஞ்சு தான் நான் வேலை செய்யணும், படிச்சுக்கணும். இந்த சிஸ்டத்தை வந்து ஏனோ தானோன்னு நம்ம சொல்லிக் கொடுக்காம, படிக்கிறவங்க படித்தா என்ன, படிக்காட்டி போனால் நமக்கு என்ன அப்படின்னு நினைக்காம, சிறந்த, அதாவது 15 நாள் சொன்னாங்க, ஒரு மாதத்தை தாண்டிடுச்சு கிளாஸு. இதெல்லாம் உண்மையிலேயே வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் அதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் வந்து அவர் சொல்லித்தர்றாங்க. அது உண்மையிலேயே வந்து நமக்கு கிஃப்ட்டு தான். அது வந்து எல்லாருக்கும் வந்து படிக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்குதா இல்லையான்னு சொல்ல முடியாது. கிடைச்சதுன்னா எல்லாருமே வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்க தான் நான் சொல்லுவேன். நல்லா இருக்கணும், படிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் இந்த கலையை பயன்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அப்ளை பண்ணி, அதாவது சொல்லி அவங்க பயன்படணும். அதோடைய வெற்றியெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கும் அதை கண்டுபிடிச்சவங்களுக்கும் தான் போய் சேரும். நாம் தப்பாக சொன்னாவோ ரைட்டாக சொன்னாவோ மட்டும்தான் நமக்கு வந்து சேரும். அதில் வெற்றி அடைஞ்சால் அது பலன் அவங்கள போய் சேரும். அதனால் நாமளும் கவனமாக, ஒன்று நாமளே நமக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உச்சரிக்கணும், நிதானத்தோட கவனமாக உச்சரிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கிறேன். அப்படி தான் பண்ணணும். அதுதான் சரியாக இருக்கும். நம்ம சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையை வந்து 10 தடவை யோசனை பண்ணி தான் வெளிவிடணும். அது அந்த சொல்கிற வார்த்தையையும் தீர்மானமாக நம்ம மனசுக்கு முழுசாக தெரிஞ்ச பின்னாடி தான் அதை வெளிவிடணும் அப்படிங்கிறதுல புரிஞ்சிட்டேன் நான். இந்த மாதிரி புரிதலெல்லாம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த ALP Akshaya Lagna Paddhati ஜோதிட முறைக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறேன். அதில் சார்ந்த அத்தனை கண்ணுக்கு தெரிஞ்ச, சொல்லிக் கொடுத்த, சொல்லிக் கொடுக்காத, சொல்லிக் கொடுக்காம மறைமுகமாக இயங்கிக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக்கிறேன். இந்த கலை மேலும் மேலும் வளரணும், எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாரும் அந்த பலன் பெறணும், பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக வச்சு எல்லாருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.